ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான எள்ளு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதில் ரொம்ப சத்து இருக்கிறதுனால உங்களோட குழந்தைங்களுக்கு டெய்லி கூட கொடுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு எள் எடுத்திருக்கேன். எள்ளு நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா ஏற்கனவே வறுத்து வச்ச வேர்க்கடலை இருக்குல்ல, அதில் 4 ஸ்பூன் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வறுத்ததுனால லைட்டாக சூடு ஏறுனா போதும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. எள்ளு எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் மண்டவெல்லத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதே பாத்திரத்தில் அதே அளவு தண்ணியும் எடுத்துக்கோங்க. அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அந்த பாகுவை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நிறையா தூசி இருக்கும். அதனால் பாருங்கள், பாகு நல்லா கொதிக்கணும். நம்ம தண்ணியாக வச்ச பாகு இப்போ எந்த மாதிரி கட்டியாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த பாகுக்கு நம்ம கம்பி பதத்துக்கு அடுத்த பதத்துக்கு போகணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கு. இதை நான் தண்ணியில் எடுத்து விட்ட உடனே அது எப்படி ஆகுது பாருங்கள். ஒட்டாமல் நல்லா ரவுண்டாக பால் மாதிரி பண்ணுற மாதிரி வருது. அதுக்காக கல் மாதிரியும் இல்லை பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இப்படி ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சோம்ல எள்ளு, அதையும் அதில் கொட்டிடுங்க. இப்போ அடுப்பை ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தட்டில் ஆற வச்சு ஒரு கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சூடாக இருக்கிறப்பே நல்லா பால் மாதிரி பிடிச்சிங்க. அந்த மாதிரி நம்ம பிடிச்சோன்னா நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான எள்ளு உருண்டை ரெடி. அவ்வளோதான். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you friends.